இபி கரண்ட்டை கொண்டு போய் டேரெக்டாக வைக்கிறது கிடையாது. ஸோ இது அது வந்து கவர்மெண்ட் அஃபென்ஸ் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு மின் தூண்டல் வழியாக வர்ற ஒரு செகண்டரி வோல்ட்டு தான் இந்த சோலார் ஃபென்சிங். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா யானைகளோட தொல்லையும் இருக்குது, பன்னிங்களோட தொல்லையும் இருக்குது, எருமைகளோட தொல்லையும் இருக்குது. சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயராக சோலார் ஃபென்சிங் போட்டிருக்கோம். ஒன்று வந்து ரெகுலர் லைனில் வந்து ஒரு ஒம்பது லைன் போட்டிருக்கோம். விலங்குகள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளேருந்து நம்ம விவசாய நிலங்களுக்குள்ளே வராமல் பாதுகாக்கணும், அதான் நம்மளோட வேலை. ஒர்க்கை வந்து அவங்க சைட்டை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டா நம்மளோட ஒர்க்கை ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸில் வந்து நம்ம முடிச்சு கொடுத்துருவோம். நம்ம ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம், டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். அப்புறம் சோலார் ஃபென்சிங் போட்டால் யானை உடைக்கும். அந்த சோலார் ஃபென்சிங் கரெக்டாக ஓடிட்டு இருக்கா அப்படின்னு நீங்கள் என்னைக்காச்சும் பார்த்துருக்கீங்களான்னா அது கிடையவே கிடையாது. சோலார் ஃபென்சிங் போடுறோம், தென் அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் கழிச்சு போட்டால் போய் பார்த்தோம்னா அந்த சோலார் ஃபென்சிங் தெரியறதே இல்லை. ஃபுல்லாக களைகள்லாம் முளைச்சு மனிதர்கள் கூட தெரியாமல் ஒரு பொருளை வந்து ஒரு கரண்ட்டை கூட டச் பண்ணிடுவாங்க. ஆனால் விலங்குகள் அப்படி கிடையாது. நம்மளோட அட்வான்ஸ். நம்ம ஆறு அறிவுன்னு சொல்லுவோம், விலங்குகளுக்கு அஞ்சு அறிவுன்னு சொல்லுவோம். அப்படி கிடையாது. மனிதர்களுக்கு தான் ஆறு அறிவு, விலங்குகளுக்கெல்லாம் பத்து அறிவுன்னே சொல்லலாம். ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி யானை வந்துச்சு நம்ம ஃபென்சிங் போட்டதுக்கப்புறம். ஸோ அங்கிட்டும் சோலார், இங்கிட்டும் சோலார். ஸோ அது ரெண்டையுமே அதை டச் பண்ணாமல் டேரெக்டாக அதோட இடத்துக்கு வழித்தடத்துலேயே போய் அது வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிடுச்சு.
நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல் வட்டங்க கேசிப்பட்டிக்கு வந்திருக்கிறோம். எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்துட்டு இந்த எலக்ட்ரானிக் ஃபென்சிங் பற்றி இது வரைக்குமே வந்துட்டு நம்ம வீடியோ போடவே கிடையாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ சோலார் தட்டம் மூலியமாக வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு ஒரு தோட்டத்துக்கு வந்துட்டு வேலி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோ முழுசுமே பார்க்க போகிறோங்க. கோயம்புத்தூர் சைடு அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையோரத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யானைகளோட தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். யானைகள் மனித மோதல்கள் வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக பார்க்க முடியும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்துட்டு நம்மளுடைய தோட்டத்துக்கு வந்துட்டு யானைகள் வராமல் இருக்கிறதுக்கு எப்படி வந்துட்டு நம்ம தொங்கு கம்பி மூலியமா வந்துட்டு ஒரு ஃபென்சிங் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு வந்துட்டு லைவாக பார்க்க போறோங்க. ஸ்ரீஹரி ஃபென்சிங்க்கு வந்திருக்கிறோம். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு இடத்துக்கு வந்துட்டு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய வெளிச்சத்தில் மட்டுமே வந்துட்டு உங்களுக்கு அந்த சோலார் வந்துட்டு ஆன் ஆகி அதுவே வந்துட்டு விலங்குகள் எதுவுமே வர முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. யானை, பன்னி, மான் இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் கூட உள்ள வராத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் நினைச்சுக்குவாங்க அப்படி போட்டால் விலங்குகளுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிலோவாட் கம்மியான டிசி கரண்ட் விட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபென்சிங் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி யானையோ இல்லை பன்னியோ இல்லை மானோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தல வராது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த ஓடக்கூடிய அந்த சின்ன அதிர்வலைகளை வந்துட்டு அது உணரக்கூடிய தன்மை இருக்குங்காட்டிக்கு வந்துட்டு இது வந்துட்டு விலங்குகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. நம்மளுடைய சேனலில் வந்துட்டு இதனால வரைக்கும் வீடியோ வந்தே கிடையாது. அதனால வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இந்த ஃபென்சிங்கை பார்க்க போறாங்க. ஸ்ரீஹரி சோலார் பார்த்தீங்க அப்படின்னா விக்னேஷ் சகோ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபென்சிங் எப்படி அமைக்கலாம், அதே மாதிரி யானைகள் வராமல் இருந்ததுன்னா எப்படி அமைக்கணும், அதே மாதிரி வந்துட்டு இப்போ ஒரு பன்னி வராமல் இருந்தால் எப்படி அமைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குதோ அந்த பிரச்சனைகளுக்கு வந்துட்டு தீர்வுகள் கொடுக்குற மாதிரியான ஃபென்சிங் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல வந்திருக்கிறோம். அப்படி நீங்கள் லைவாக பார்க்கலாம் எப்படி அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். யானை வந்துச்சு ஆனால் ஃபென்சிங் டச் பண்ணாமல் இந்த வழியாக வந்து அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ரொம்ப சவாலான விஷயங்களை எடுத்து பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, எப்படி இருக்கீங்க அண்ணா?
வணக்கம், நல்லாயிருக்கும்.
உங்கள் கம்பெனி பற்றி சொல்லுங்கள், உங்களை பற்றியும் சொல்லுங்கண்ணா.
நம்மளோட கம்பெனி பேர் வந்து ஸ்ரீஹரி சோலார் பவர் ஃபென்சிங். நம்மளோட கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. நம்ம வந்து ஒரு ஐநூறு ப்ளஸ் சோலார் ஃபென்சிங் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் ஆடலூருக்கும் ரொம்பவும் பக்கத்தில் கேசிப்பட்டின்ற ஒரு வில்லேஜில் தான் நம்மளோட கம்பெனி வந்து லொக்கேட் ஆகிருக்கு.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போது சோலார் ஃபென்சிங்னா என்ன? இப்போ சோலார் மின்வேலி, சோலார் ஃபென்சிங் அப்படின்னா என்ன, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் வாய்க்கால் வரப்போ மட்டும்தான் வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா அப்படி பண்ண முடியாது. ஏன்னா அந்த விலங்குகளோட தொல்லைகள், திருடர்களோட தொல்லைகள்லாம் அதிகமாயிருச்சு. ஸோ அதனால தான் இப்போ எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் சொல்லிட்டு இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து இது ஏற்ற மாதிரி இருக்குது. முன்னாடிலாம் அந்த வாய்க்கால் வரப்பு வச்சுருந்தாங்க. அது எதுக்குன்னா செக்யூரிட்டி தேவையில்ல. ஸோ இதுதான் என்னோடய பவுண்டரி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கங்கே கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு வேலிகள் அமைச்சுக்கிட்டாங்க. ஒரு தென்னந்தோப்பு வச்சுருந்தாங்கன்னா அந்த தென்னை மட்டைகளெல்லாம் வச்சு வேலி போடுறது. ஒரு பனந்தோப்பு வச்சுருந்தாங்கன்னா அப்புறம் பனந்தோப்பை வச்சு வேலி போடுறது. அப்புறம் எங்கள் ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா முருங்கை குச்சின்னு ஒன்று இருக்குது. சும்மா அந்த குச்சியை பவுண்டரியில் ஊண்டி தான் வேலிகள் அமைச்சுக்கிட்டாங்க. அந்த ஜென்ரேஷனுக்கு அது கரெக்டாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த வெயில்கள்லாம் அதிகமாகி மழைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சனால தென் சோலார் ஃபென்சிங் வந்து முக்கியமாயிருச்சு. இந்த சோலார் ஃபென்சிங்னா ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இபி கரண்ட்டை கொண்டு போய் டேரெக்டாக வைக்கிறது கிடையாது. ஸோ இது அது வந்து கவர்மெண்ட் அஃபென்ஸ் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு மின் தூண்டல் வழியாக வர்ற ஒரு செகண்டரி வோல்ட்டு தான் இந்த சோலார் ஃபென்சிங்.
இப்போ அடுத்த கட்டமானா இப்போ யானையோட தொந்தரவு தான் பெருசாக இருக்கும். பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா யானை வந்து அப்படின்னு சொல்கிறேன். யானைக்கு நீங்கள் எப்படி சோலார் ஃபென்சிங் அமைப்பீங்க? ஒரு ஏக்கராவுக்கு அமைச்சா எப்படி செலவாகும்? பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யானைக்கு தான் தொங்கு சரம் மாதிரி போட்டிருக்கீங்க. அதை பற்றி சொல்லுங்கண்ணா. யானைக்கு முதல்ல சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சோலாரில் வந்து நிறையா டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு ஒரு ஏரியாவில் ஒவ்வொரு பிரச்சனை எங்ககிட்ட சொல்லுவாங்க. ஒரு ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா பன்னிகள், முயல், மான் அந்த மாதிரி பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் அந்த காட்டு பன்றிகள், காட்டு எருமைகள், யானைகளோட பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ பன்னி இருக்க இடத்துல நம்ம யானைக்கு சோலார் போட தேவையில்ல, யானை இருக்க இடத்துல பன்னிக்கு சோலார் போட தேவையில்ல. ஸோ நம்மளோட ஆக்சுவலாக ஒரு டிசைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு மண்ணுக்கு மேலே ஒரு சிக்ஸ் ஃபீட் ஹைட்டில் ஒரு நார்மல் ஃபென்சிங், ரெகுலர் ஃபென்சிங்னு சொல்லுவோம் அது. ஸோ ஒரு அரடி கேப்பில் கம்பி போட்டு ஒரு மண்ணுக்கு மேலே அரடியில் ஒரு டென் லைன்ஸ் போடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டு எருமை, பன்னி இதுகளையெல்லாம் கவர் பண்ணிடும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் தோட்டத்துக்குள்ளே எதுவும் வராது. ஸோ யானைக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு மேலே நார்மலாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் இருக்க யானை வந்து மண்ணுக்கு மேலே பன்னெண்டு அடி ஹைட்டில் இருக்கும். ஆக்சுவலாக ஆவரேஜாக பன்னெண்டு அடி ஹைட்டில் இருக்கும். ஸோ அதனால் நம்ம மண்ணுக்கு மேலே பன்னெண்டு அடி ஹைட்டில் போஸ்ட் போட்டு நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், முன்னாடி ஒரு டீ ஒரு ரெண்டு அடியில் வளைச்சி விட்டு தென் அதில் வந்து நாங்கள் ஹேங்கிங் போட்டிருக்கோம். இந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹேங்கிங் போட்டிருக்கோம். தென் அதுக்கு மேலே இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா யானைகளோட தொல்லையும் இருக்குது, பன்னிங்களோட தொல்லையும் இருக்குது, எருமைகளோட தொல்லையும் இருக்குது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயராக சோலார் ஃபென்சிங் போட்டிருக்கோம். ஒன்று வந்து ரெகுலர் லைனில் வந்து ஒரு ஒம்பது லைன் போட்டிருக்கோம். அந்த ரெகுலர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எருமை, பன்னி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடும். முன்னாடி வந்து ஹேங்கிங் போட்டிருக்கோம், அது வந்து யானையை கண்ட்ரோல் பண்ணிடும்.
இப்போ ஒரு தோட்டம்னு எடுத்துட்டாங்கன்னா முன்னாடி இப்போ டைமண்டாக போடுறாங்க, டைமண்ட் போட்டு அப்படியே கவர் பண்ணுறாங்க. இப்போ அந்த டைமண்ட் கம்பி வேலி அமைக்கிறதுக்குமே இந்த சோலார் கம்பி வேலி அமைக்கிறதுக்கு என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது? இது கம்மியாக இருக்குமா இல்லை நாங்கள் டைமண்ட் ஃபென்சிங் போடுறது கம்மியாக இருக்குமா? ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது அடி ரோல் டைமண்ட் ஃபென்சிங் ஒரு ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா இப்போ கிடைக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோலார் ஃபென்சிங் அப்படியே ஃபுல்லாக கவர் தான் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அதை விடமே இது பாதுகாப்பாக முன்னாடி வந்துட்டு இருக்குது. எப்பவுமே வந்துட்டு குறிப்பிட்ட கரண்டோட அளவு வந்துட்டு வந்துட்டே இருக்குது, யாரும் தொட மாட்டாங்க. அதே மாதிரி ஏதாவது விலங்கினங்கள் வந்தால் கூட அதுக்கு கிட்ட போகாது.
சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு டைமண்ட் வேலி போடுறோன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபென்சிங் போடுறோன்னா ஸ்ட்ராங் வந்து தேவையே கிடையாது. ஆக்சுவலாக வந்து இப்போ விலங்குகள் வந்து ஒரு வேலியை உடைக்கணும்னா உடச்சிட்டு போயிடும் ஆக்சுவலாக. ஸோ நார்மல் ஃபென்சிங்க்கும் நம்ம சோலார் ஃபென்சிங் என்ன டிஃப்ரெண்ட்னா, நீங்கள் இப்போ டைமண்ட் வேலி போடுறேன்றீங்க, அதுக்கு வந்து எட்டு அடிக்கு ஒரு போஸ்ட் ஊண்டணும், ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு போஸ்ட் ஊண்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லைன் பார்புடு வயிறு இழுக்கணும். நீங்கள் செயின் லிங்க் போடுறீங்கன்னா பார்புடு வயிறும் மூணு லைன் போடணும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செயின் லிங்க் போடணும். இது வந்து நம்ம சோலாருக்கு யூஸ் பண்ணுறது வெறும் பிளெயின் வயர் தான், வெறும் பிளெயின் வயர் தான் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம மூளை மூளைக்கு தான் காங்கிரீட் போடுவோம், இடையில இன்டர்மீடியட் போஸ்ட் தான் போடுவோம். அது ஸ்ட்ராங்காக இருக்க தேவை கிடையாது. அடுத்து முள்ளுவேலி பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயராக இருக்கும். நீங்கள் பார்புடு வயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயராக இருக்கும், அது ரெண்டு கம்பி போகும். ஆனால் இது நம்ம சிங்கிள் லைன் தான் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து பார்புடுக்கு கம்பியை வளைச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு ஒரு கம்பி செலவாகும். அடுத்து செயின் லிங்க் உங்களுக்கே தெரியும், சின்ன சின்ன கட்டமாக இருக்கும், அதுக்கு எவ்வளோ கம்பி யூஸ் ஆகும்னு பாருங்கள். நார்மலாக செயின் லிங்க்கு ஒரு ஐம்பது கிலோ கம்பி தேவைப்படுதுன்னா சோலார் ஃபென்சிங்கு வெறும் பத்து கிலோ கம்பி தான் தேவைப்படும். ஒன்று. இன்னொன்று அதுக்கு எல்லாத்துக்குமே காங்கிரீட்லாம் போடணும், இதுக்கு எதுக்குமே காங்கிரீட் போட தேவையில்ல. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு எருமையோ யானையோ சப்போஸ் உங்களோட ஃபென்சிங்கை உடச்சிருது, இல்லை ஒரு மரம் விழுந்துருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்லாம் நீங்கள் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் புது போல் தான் ஊண்டணும். ஆனால் சோலார் ஃபென்சிங் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. தென் இன்னொன்று காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாவே ஒரு ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கும். சோலார் ஃபென்சிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு தெரியும். ஆனால் நார்மலாக செயின் லிங்கை விட சோலார் ஃபென்சிங் கம்மி தான். ஸோ உங்களுக்கு அதிகமாக இருக்க மாதிரி தெரியும் இந்த பேட்டரி பேனல்லாம் யூஸ் பண்ணுறனால. ஆனால் நீங்கள் இந்த ரீஒர்க் பண்ணுறது இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா சோலார் ஃபென்சிங் தான் கம்மியாக தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேபி ஒரு மரமோ சோலார் ஃபென்சிங்கில் விழுந்துச்சுன்னா ஆக்சுவலாக அந்த போஸ்ட்டை மறுபடியும் நேராக நிமித்திடலாம். ஆனால் செயின் லிங்க்கில் அப்படி நம்ம நிமித்த முடியாது. உடஞ்சிச்சுன்னா மறுபடியும் அந்த வயர்லாம் மாற்றணும். ஸோ ரொம்ப காஸ்ட்டு செலவாகும். ஸோ அதனால தான் நம்ம எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸ் வந்து ரொம்ப கம்மின்னு சொல்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சேஃப்டி வைஸ் பார்த்தாலுமே எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸ் ரொம்பவே உங்களுக்கு சேஃப்டியாகவே இருக்கும்.
ஏலக்காய் நாங்கள் விதைச்சாச்சு, பன்னிக்கு மட்டும் ஃபென்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எப்படி போட்டு கொடுப்பீங்க? அது எப்படி வரும், அது எப்படி பண்ணி வராமல் இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆக்சுவலாக பன்னியை சுடுறதுக்கு ஆர்டர்லாம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். தென் என்னை பொறுத்த வரைக்குமே அது தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு விலங்குகளும் முக்கியம், அதே நேரத்தில் விவசாயமும் முக்கியம். ஸோ விலங்குகளையும் பாதுகாக்கணும், விவசாயத்தையும் பாதுகாக்கணும். அதுக்காண்டி ஆரம்பிக்கப்பட்டது தான் நம்மளோட நிறுவனம் ஸ்ரீஹரி சோலாரு. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி காலத்துலலாம் விலங்குகள் தான் அந்த காட்டையே உருவாக்குச்சுன்னு நம்மளாம் ஸ்கூல் புக்ஸில் எல்லாம் படிச்சிருக்கோம். ஸோ விலங்குகள் நமக்கு முக்கியம். அந்த விலங்குகள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளேருந்து நம்ம விவசாய நிலங்களுக்குள்ளே வராமல் பாதுகாக்கணும். அதுதான் நம்மளோட வேலை. நாங்களும் அதை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஆக்சுவலாக நம்ம சோலார் ஃபென்சிங் ஆரம்பிக்கப்பட்டது நோக்கமே அதுதான். நம்மளும் கொஞ்சம் தோட்டம்லாம் வச்சுருக்கோம். ஸோ நாங்களும் இந்த ஏலக்காய் காஃபியெல்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி பன்னியோட தொல்லைகள் எங்களுக்கு அதிகமாக தான் இருந்துச்சு. வருமானம் எடுக்க போகிற நேரத்தில் அந்த காஃபி செடியெல்லாம் வந்து பன்னிகள்லாம் தோண்டி எடுத்து விட்டு போயிடுச்சு.
ம்
ஸோ then அதுக்காண்டி தான் நாங்கள் சோலார் ஃபென்சிங் எங்களோட ஊரில் போட்டோம். நாங்கள் சோலார் ஃபென்சிங் கோயம்புத்தூர்ல தான் எங்களுக்கு வந்து போட்டு கொடுத்தாங்க. தென் அதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு சர்வீஸ் பிரச்சனை வந்துச்சு. சோலார் ஃபென்சிங் நீங்கள் ஒரு தடவை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்கவே, ஒரு சின்ன சின்ன வாதுகள் விழுந்தாலோ ஒரு சின்ன செடிகள் முளைச்சாலே ஓடாமல் போயிடும். அது எப்படி எங்களுக்கு ரிப்பேர் பார்க்குறதுன்னு கூட தெரியாது. சர்வீஸ் ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு. ஸோ அதுக்காண்டி தான் நம்ம one year free service, then ஃபென்சிங்க்கு ten years warranty கொடுத்துருக்கோம். ஸோ எங்கள் ஏரியாவோட பிரச்சனையே அதுதான். சோலார் ஃபென்சிங் யார் வேணாலும் போடலாம், இப்போது யார் வேணாலுமே போடலாம், சைட்டுக்காரங்களே போடலாம். அதை சர்வீஸ் பார்க்குறன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு சிம்பிளான விஷயம். நாங்கள் வேலூர்ன்ற ஒரு ஊர்லேருந்து எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க. நம்ம ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. இப்படிக்கு இப்படி எங்களுக்கு பன்னியோட தொல்லை அதிகமாக இருக்குது, அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டாங்க. நாங்கள் ஆக்சுவலாக அந்த மண்ணுக்கு மேலே ஆறு அடி எங்கேயுமே ரெஃபர் பண்ணுறது நம்ம ஆறு அடி தான் ரெஃபர் பண்ணுவோம். ஏன்னா ஃப்யூச்சரில் பெரிய விலங்குகளோட அட்டகாசம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது தென் மேனேஜ் பண்ணிக்கிறோம். தென் அதில் வந்து ஒரு டென் லைன் போட்டு ஆறு இன்ச்சுக்கு கீழே வந்து அந்த மண்ணுக்கு மேலே ஆறு இன்ச்சில் ஒரு ஆறு லைன் போட்டோம். தென் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபென்சிங் வந்து க்ளீனிங்காக வச்சுருக்கணும். பன்னி வர விடாமல் பண்ணணும்னா க்ளீனிங்காக வச்சுருக்கணும். தென் கீழே எல்லா சைட்லையுமே நாங்கள் வந்து மெயின் தான் கொடுப்போம். அந்த மெயின் வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு பத்து லைன் போடுறோம்னா ஒரு ரெண்டு லைன் எடுத்து கொடுக்கணும். ஸோ நாங்கள் வந்து லாஸ்ட் லைனை வந்து மெயின் கொடுத்துருவோம். ஸோ அதனால் அவங்க தோட்டத்தை வந்து அவங்க க்ளீனாக வச்சுருக்கணும். ஆறு லைன் ஒரு அரை அடியில் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்கவே பன்னி உள்ளே வரவே முடியாது. அந்த சைட் போட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் அவங்க எங்ககிட்ட சொன்னதில்லை. ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி எங்களுக்கு ஃபோன் பண்ணி இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க கடலக்காய் தான் விதைச்சிருக்கேன்னு சொன்னாங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மறுபடியும் வேலூர்லேருந்தே எங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, குரங்கு தொல்லைகள்லாம் எங்களுக்கு அதிகமாக இருக்குது, நீங்கள் ஃபென்சிங் போட்டு கொடுங்க, ஆனால் குரங்கு எங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணோம், வேறு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் அவங்க தோட்டத்துக்கு வந்து லைவ் போஸ்ட் யூஸ் பண்ணோம். லைவ் போஸ்ட்னா போஸ்ட்டை தொட்டாலுமே கரண்ட் அடிக்கும். ஸோ அந்த குரங்குகள்னால ஏரியா வர முடியாது. நாங்கள் ஒரு ரெக்யூஸ்ட் மட்டும் பண்ணியிருந்தோம், உங்கள் தோட்டத்தை சுற்றி இருக்க மரங்களை மட்டும் எங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். அவங்க எங்கள் தோட்டத்தில் மரங்கள்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தோட்டம் போட்டு நம்ம ஒன்றரை வருஷம் ஆச்சு கரெக்டாக, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, கடலக்காய் போட்டு வருமானம் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்த சோலார் ஃபென்சிங் போட்டிருக்கீங்க. இதில் வந்துட்டு நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள், அது அது மூலியமா வந்துட்டு இந்த தோட்டத்துக்கு வந்துட்டு இப்போ இந்த விலங்குகளோட தொந்தரவு இல்லாமல் பண்ண அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சகோ.
அப்படி நம்ம எதிர்கொண்ட சவால்கள்னால் நிறையாவே இருக்குது. உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியும், நம்ம சோலார் ஃபென்சிங் போடுறதே விலங்குகளுக்காக வேண்டி மட்டும்தான். ஸோ சில விலங்குகள் இருக்கிற இடத்துல நம்ம சோலார் ஃபென்சிங் போட்டு தான் ஆகணும். ஸோ அப்படின்னு எங்கள் ஏரியா பக்கத்தில் ஒரு பாச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து எங்களை ஃபென்சிங் போட ஃபஸ்ட்டு கூப்பிட்டுருந்தாங்க. நான் தான் சர்வேக்கு போயிருந்தேன் அங்கே. அங்கே வந்து அது ஒரு நாற்பத்தி அஞ்சு ஏக்கரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யானைகளோட தொல்லை ரொம்பவே இருக்குது. அவங்க வந்து ஒரு இருபது ஏக்கரு வாழை போட்டிருந்தவங்க. ஸோ நான் அந்த சைட்டுக்குள்ளே போகும்போது அந்த சைட்டே அடையாளமே தெரியல. அந்த இருபது ஏக்கரையும் அடித்து போகிற வழியில் மரத்தெல்லாம் உரிச்சு ஒரு பெரிய சம்பவமே பண்ணிருச்சு. நான் அந்த சைட்டை அளக்கவே கிடையாது. நான் திரும்பி வந்துட்டேன், எனக்கு நான் பயந்துக்கிட்டு. அதுக்கப்புறம் என் பிரதர்கிட்ட அவங்க பேசியிருப்பாங்க போல, இப்படி இப்படி உங்கள் பிரதர் வந்தார் திருப்பி போயிட்டாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சேஃப்டி ஃபஸ்ட்டு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என் பிரதர் இருந்துக்கிட்டு இல்லை நம்ம பண்ணி தான் ஆகணும், நம்மளை நம்பி அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னான். தென் மறுபடியும் நாங்கள் ரெண்டு பேருமே போய் அந்த சர்வே பண்ணிவிட்டு, யானை எனி டைம் அந்த காட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். நான் அது ரொம்ப ஒரு பயமான சைட்டு. சைட்டே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயமாகவே இருக்கும். ஸோ நாங்கள் எல்லா சைட்டுக்குமே நாலு பேர் அஞ்சு பேர் தான் போவோம். அந்த சைட்டுக்கு மட்டும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட டீம் அப்படியே போனோம் பன்னெண்டு பேருமே.
மூணு நாள் அந்த சைட்டை முடிச்சு கொடுத்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேங்கிங் போட்டோம். யானை உள்ளே இருக்கும், எங்களுக்கு பாதுகாப்புக்கு அந்த சைட்டில் வந்து ஒரு அஞ்சு பேர்த்த சும்மா விட்டுருந்தாங்க. வெடியெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு உங்களை எங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். நாங்கள் ஆக்சுவலாக எல்லா சைட்லேயுமே ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் வேலை செய்வோம். அந்த சைட்லேயும் அந்த பாதுகாப்பு இருந்தனால நாங்கள் அவ்வளோ நேரம் வேலை செஞ்சோம். அந்த யானையை கண்ட்ரோல் பண்ணி கொடுத்தோம். அந்த ஓனர் ரொம்பவே சந்தோஷமாக எங்ககிட்ட பேசினாங்க. தென் அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இன்னும் அந்த ஒரு விவசாயியோட அந்த கஸ்டமர் கிட்டேருந்து வர ரிவ்யூ நல்லா இருக்கனால எங்களுக்கு மேலுமே ஆர்வமாகவே இருந்துச்சு. தென் நிறைய பேர் எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க, நான் எம்காம் முடிச்சிருக்கேன், எங்கள் அண்ணன் எம்பிஏ முடிச்சிருக்கான், நீங்கள் படித்த படிப்புக்கும் நீங்கள் செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்லாம் நிறையா பேர் கேட்டிருக்காங்க. தென் இது ஒரு இன்ட்ரெஸ்ட், விவசாயம் சார்ந்து தான் ஒரு தொழில் செய்யணும், அது இல்லாமல் நம்ம தோட்டத்துலேயும் கொஞ்சம் அடிபட்டிருக்கோம், இனிமேல் எந்த விவசாயம் இந்த கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற நோக்கத்தில் தான் நம்ம இதை ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு சைட்டில் ஒரு இரநூத்தம்பது ஏக்கர் அந்த சைட்டு நாங்கள் சோறு கொண்டு போயிருக்கோம். எப்பயுமே நாங்கள் மொத்தமாக தான் சாப்பாடு ஆக்கிட்டு போயிருப்போம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வேலையை ஆரம்பிக்க போகும்போது எங்களோட சட்டி உருள்ற சவுண்டு கேட்டு எங்கள் பையன் ஒரு பையன் போய் பார்க்கும்போது அந்த சாப்பாட்டை யானை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஸோ யானைனாவே தெரியும், அதுவும் ஒரு பிளெயினில் யானையை பார்க்குறத விட ஒரு மரங்களாக இருக்க இடத்துல ஒரு யானையை பார்க்குறன்றது வந்து ஒரு ரொம்பவே ஒரு பயமானது. ஸோ அந்த சாப்பாடை சாப்பிட்றத பார்த்துட்டு யானையை பார்த்துட்டு விழுந்து எழுந்திரிச்சு ஓடி வந்து நான் அடுத்த நாள் அந்த சைடில் அதே இடத்துல போய் வேலை பார்த்தோம். ஏன்னா நம்மளோட தொழில் அப்படி தான். நம்மளோட பாதுகாப்பு ஒரு பக்கமாக இருந்தாலும் விவசாயிகளோட பாதுகாப்புன்றது ஒரு பக்கம் எங்களுக்கு ரொம்பவே நாங்கள் முக்கியமாக நினைக்கிறோம். ஸோ இந்த சவால்கள்லாம் எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. விலங்குகளுக்காண்டி சோலார் போடுறோம். ஸோ அந்த பயத்தெல்லாம் பார்த்தா நம்ம ஃபென்சிங் பண்ண முடியாது. சோலார் ஃபென்சிங் போடுறது வந்து ஒரு ஒரு ஏக்கர் போடுறோன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட ஒர்க்கை வந்து அவங்க சைட்டை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டா நம்மளோட ஒர்க்கை ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்லாம் வந்து நம்ம முடிச்சு கொடுத்துருவோம். நம்ம ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம், டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். ஆனால் சில கஸ்டமர்ஸ் அதை எப்படி நினச்சிக்கிறாங்க, சரி ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க, அவங்களே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது அப்படி கிடையவே கிடையாது. சோலார் ஃபென்சிங்ன்றது வந்து நாங்கள் மட்டும் போடுறது கிடையாது, விவசாயிகள் அந்த தோட்டத்துக்காரங்க ஒத்துழைச்சா மட்டும்தான் இது வந்து சக்ஸஸ் ஆகும். ரொம்ப கஸ்டமர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப ஃபார்மர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, சோலார் வேலின்றது ஒரு தடவை போட்டோம்னா எதுவுமே உள்ளே வராது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது தப்பு. நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் செடிகள்லாம் முளைக்கும். இங்கேயே பார்த்தீங்கன்னா பா பார்த்துருக்கீங்க, இது போட்டு நம்ம மூணு மாதம் தான் ஆச்சு, இதுலேயே ரொம்ப செடிகள்லாம் முளைச்சிருக்கு. நீங்கள் ஒரு டூ மந்த் இல்லை ஒரு த்ரீ மந்த்துக்கு ஒரு தடவை ஒரு இயற்கை முறையிலான களைக்கொல்லிகளோ இல்லை மம்பட்டியை வச்சு களை வெட்டுறதோ இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்போ இருந்தும் உங்கள் ஃபென்சிங் ஓடலை அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலோ இல்லை எனர்ஜைசரை பார்த்து கண்டுபிடிச்சாலும் எங்களை நீங்கள் தாராளமாக கூப்பிடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு சர்வீஸை வந்து முடிச்சு கொடுத்துருவோம். ஸோ இதுக்காக நம்ம சேனலில் நான் ஒரு வீடியோவை போட்டு போட்டிருக்கேன். ஒரு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன தான் சோலார் ஃபென்சிங் போட்டாலும் யானைகள்லாம் உடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஒரு ரிப்ளை பண்ணுறதுக்காண்டி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, சோலார் ஃபென்சிங் போட்டால் யானை உடைக்கும். நானே சொல்கிறேன், சோலார் ஃபென்சிங் போட்டால் யானை உடைக்கும். அந்த சோலார் ஃபென்சிங் கரெக்டாக ஓடிட்டு இருக்கா அப்படின்னு நீங்கள் என்னைக்காச்சும் பார்த்துருக்கீங்களான்னா அது கிடையவே கிடையாது. சோலார் ஃபென்சிங் போடுறோம், தென் அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் கழிச்சு போட்டால் போய் பார்த்தோம்னா அந்த சோலார் ஃபென்சிங் தெரியறதே இல்லை, ஃபுல்லாக களைகள்லாம் முளைச்சி இருக்குது. அதை வந்து யானை உடைக்க தான் செய்யும். அதை பார்த்துட்டு ரொம்ப பேர் சோலார் ஃபென்சிங்கும் யானை உடைக்குது, அப்போ யானையை கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்னா சொல்கிறீங்க. அது ரொம்ப தப்பு. எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் போட்டு பக்காவாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லைன் ஓடிட்டு இருந்துச்சுன்னா எந்த விலங்குகளுமே உங்கள் ஃபென்சிங்கை வந்து டச் பண்ணாது. அதுக்கு நம்ம அதுக்கு தான் நம்ம பத்து வருஷம் கேரண்டியே கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா ஃபார்மர்ஸுமே தயவு செய்து சோலார் ஃபென்சிங் நீங்கள் போட்டிருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் சோலார் ஃபென்சிங் போட போகிறீங்கனாலும் சரி, மெயின்டெனன்ஸ் கரெக்டாக வச்சுக்கோங்க, எதுவுமே உள்ளே வராது. விலங்குகளை வந்து ஒரு துன்புறுத்துறதோ அதை கொல்றதோ சோலார் ஃபென்சிங்கோட நோக்கமே கிடையாது. ரொம்ப பேர் அப்படி தான் நினச்சிக்கிறாங்க. கரண்ட் வச்சு விட்டுறாங்க, யானைகள் வந்து தோட்டத்துக்குள்ளே வர மாட்டேங்குது, அதில் பட்டு அடிபட்டுருது அப்படின்லாம் நோ ரொம்ப பேர் சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு தவறான எண்ணங்கள். அது நம்மளோட மக்கள் வந்து இன்னும் சில பேர் அறியாமையில் இருக்காங்க. மனிதர்கள் கூட தெரியாமல் ஒரு பொருளை வந்து ஒரு கரண்ட்டை கூட டச் பண்ணிடுவாங்க. ஆனால் விலங்குகள் அப்படி கிடையாது. நம்மளோட அட்வான்ஸ். நம்ம ஆறு அறிவுன்னு சொல்லுவோம், விலங்குகளுக்கு அஞ்சு அறிவுன்னு சொல்லுவோம். அப்படி கிடையாது. மனிதர்களுக்கு தான் ஆறு அறிவு, விலங்குகளுக்கெல்லாம் பத்து அறிவுன்னே சொல்லலாம். ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி யானை வந்துச்சு நம்ம ஃபென்சிங் போட்டதுக்கப்புறம். ஸோ அங்கிட்டும் சோலார், இங்கிட்டும் சோலார். ஸோ அது ரெண்டையுமே அதை டச் பண்ணாமல் டேரெக்டாக அதோட இடத்துக்கு வழித்தடத்துலேயே போய் அது வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிடுச்சு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு மனுஷங்க கூட தெரியாமல் போய் அதில் வந்து அடி வாங்கிடுவாங்க. யானைகள் அப்படி கிடையாது. அதில் வர்ற அந்த கரண்ட்டு அலைகளை வந்து அது வந்து காதை வச்சே கேட்டுரும், கேட்கும் திறன் கொண்டது அது. ஸோ அதனால இதில் சோலார் ஃபென்சிங் ஓடுதா ஓடலைன்னா எலிஃபெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதில் ரெண்டுமே ரன்னிங்கில் இருந்தனால அது பாட்டுக்கு போயிடுச்சு. மேபி இது ஓடாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கவே, அதுக்கு தெரியும் ஓடலைன்னு. அப்போ அந்த ஃபென்சிங்கை போய் உடைக்கும். அதுதான் நிறைய பேர் சொல்கிறது, சோலாரை உடச்சிருச்சு உடச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரண்ட் ஓடுச்சுன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செக்யூரிட்டி தான். இருந்து எடுத்துக்கிட்டு ஒரு பூனையிலேருந்து எடுத்துக்கிட்டு ஒரு பன்றியோ ஒரு மானோ யானையோ இது எல்லா மிருகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோலார் ஃபென்சிங் வந்து பக்கத்தில் போகுதுன்னா அதில் ஓடுற அந்த கரண்ட்டை டிசி கரண்ட்டை வந்து அப்சர்வ் பண்ணி ஸோ இதில் ஓடுதுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே போகாது. அதுக்காண்டி அறிமுகப்படுத்தப்பட்டது தான் எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸு. ஸோ ஒரு ஜஸ்ட்டு சொல்லணும்னா ஒரு குரங்கு கூட அந்த போஸ்ட்டில் ஏறி போக பயப்படும், கரண்ட் ஓடுறது அதுக்கு தெரியும் நல்லாவே. ஸோ அதனால் நீங்கள் எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங்னா ஒரு உயிரை கொல்றது, இல்லை ஏசி கரண்ட்டை கொண்டு போய் வைக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்ல. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பேட்டரியிலிருந்து போகிற ஒரு செகண்டரி வோல்டேஜ் தான் இது. இதோட ப்ராசஸிங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியிலேருந்து அந்த வெளிச்சத்தை எடுத்து அது பேட்டரிக்கு போய் பேட்டரியிலேருந்து எனர்ஜைசர் வழியாக போகிற ஒரு செகண்டரி வோல்ட்டு தான். அதே மாதிரி ஏசி கரண்ட்றது தொட்டோம்னா நம்மளை இழுத்து பிடிச்சிக்கிறோம். ஸோ இது வந்து டிசி கரண்ட், ஒரு மின் தூண்டல் வழியாக வர்ற ஒரு செகண்டரி வோல்ட்டு தான் நம்ம எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஆன் ஒரு செகண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு பல்ஸ் ரேட்டிங்கில் தான் போயிட்டுருக்கோம். தென் இது சர்வே படி பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறு மைக்ரோ செகண்ட் தான், அதாவது ஒரு கால் செகண்ட் தான் இந்த ஃபென்சிங்லேயே அந்த கரண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மைக்ரோ செகண்ட், அதாவது ஒரு செகண்ட் ஆஃப் ஆயிரும். முந்நூறு மைக்ரோ செகண்ட் ஆனு, ஒரு மை ஒரு ஆயிரம் மைக்ரோ செகண்ட் ஆன், அதாவது அந்த ரேட்டிங்கில் தான் போயிட்டுருக்கும். அதனால நம்ம கை தெரியாமல் இப்போ சோலார் ஃபென்சிங் கை வச்சாலுமே அது அந்த ஜஸ்ட் ஒரு கால் செகண்டில் நம்மளை வந்து வெளியே எடுத்து விட்டுரும். பாம்பே வந்து அதை ஃபென்சிங்கில் வருதுனாலும் அந்த எலக்ட்ரிக்கல் அந்த வோல்ட் போட்டோன்னே கீழே விழுந்து ஓடிரும். ஸோ அதனால் உயிர்களுக்கு வந்து எந்த பாதிப்புமே சோலார் ஃபென்சிங் ஏற்படுத்தாது. சர்வீஸ்ன்றது தான் ஒரு ரொம்பவே முக்கியம். ஒவ்வொரு தொழிலில் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கேரண்டி கொடுப்பாங்க. ஒவ்வொரு கம்பெனியில் ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம கம்பெனியில் அப்படி கிடையாது. டென் இயர்ஸ் கேரண்டியும் ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம். ஸோ சர்வீஸ் அப்படின்றது எவ்வளோ வேல்யூன்னு எங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். இப்போ நீங்கள் ஒரு பொருளை விளைவிச்சு அதில் விவசாயம் பண்ணி பயிரெலாம் வந்து நீங்கள் அறுவடை பண்ணுற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் விலங்குகள் சம்திங் உள்ளே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ சோலார் ஃபென்சிங் வந்து நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருக்கணும். தென் இது இன்னொரு பிரச்சனை இருக்குது. நீங்கள் வந்து எங்களோட தோட்டம் வந்து வேறு ஊரில் இருக்குது, நைட்டு வந்து எங்களோட ஃபென்சிங் ஓடாமல் போயிடுச்சு, நீங்கள் நைட்டுக்கு நைட்டே வருவீங்களா அப்படின்லாம் ஒரு சில பேர் கேட்குறாங்க. அந்த டவுட்லாம் இருக்கும். ஸோ நாங்கள் சோலார் ஃபென்சிங் போட்டு முடிச்சோன்னே கஸ்டமரை கூப்பிட்டுட்டு இப்படிலாம் தான் சர்வீஸ் வரும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவோம். தென் ஒரு நைட் நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்கவே, நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அப்பயே பார்த்துக்கலாம். உங்களால் முடியலை நீங்கள் வந்தே ஆகணுன்ற பட்சத்தில் நீங்கள் நைட்டாக இருந்தாலுமே நாங்கள் வருவோம். எங்கள் ஏரியாவில் நைட்லாம் சர்வீஸ் பார்க்க முடியாது. ஸோ ஏழு மணியோட இருட்டாயிரும். நீங்கள் சிட்டி பக்கம் போகிறீங்க, லெவல் பக்கம் போகிறீங்க அப்படின்ற போது நாங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்துடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் நீங்கள் வாழை போட்டிருப்பீங்க, ஒரு நாள் சோலார் ஃபென்சிங் ஓடாட்டியுமே உள்ளே வந்து ஏதாச்சும் வந்துருச்சுன்னா ரொம்ப சேதப்படுத்திட்டு போயிடும் அப்படின்ற கட்டத்தில் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வர சொன்னால் நாங்கள் வந்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. வந்து நீங்கள் வரும்போது பார்த்துருப்பீங்க, நீங்கள் வர்ற ரெண்டு பக்கமே சோலார் ஃபென்சிங்காக தான் இருந்திருக்கும். ஸோ அது எல்லாமே நாலு வருஷத்தில் நம்ம தான் ஒரு நைன்ட்டி பெர்சன்டேஜ் பண்ணியிருப்போம். தென் ஒரு எங்களுக்கு ஒரு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி இப்படி இப்படி நீங்கள் சின்ன பசங்களாக பண்ணிகிட்ருக்கீங்க, நாங்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம், இந்த சோலார் அதை பற்றி பேசுகிறதுக்கு கேட்குறதுக்குன்னு எங்களுக்கு யாரையும் தெரியாது. ஸோ பெரிய பெரிய ஆள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் ஒரு சின்ன பசங்க இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கீங்க, உங்கள் ஏரியாவை எடுத்துக்கிட்டாலே உங்கள் பேர் தான் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு ஆர்டிக்கல் கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் கொடுத்தோம். ரொம்பவே நாங்கள் ஹாப்பி தான் அந்த ஆர்டிக்கல் கொடுத்ததில்ல. தென் அந்த ஆர்டிக்கலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாவே எங்களுக்கு பண்ண முடியாத அளவுக்கு சைட்டு தான் இருக்கே தவிர வேலை இல்லை அப்படின்லாம் கிடையாது. நாங்கள் நார்மலாக ஆரம்பிக்கும் போது அப்பப்போ சைட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ஆர்டிக்கல் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப சைட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு சோலார் ஃபென்சிங் தேவைன்னா நாங்கள் உடனடியாகவே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம், எந்த பிரச்சனையும் இல்லை. நார்மலாக ஒரு ஃபென்சிங் போடுறவங்க ஒன் வீக்கில் முடிச்சு கொடுத்துட்றாங்கன்னா நாங்கள் ஒரு ஃபோர் டேஸ்லேயே முடிச்சு கொடுத்துருவோம். எங்களோட சர்வீஸ் அவ்வளோ ஸ்பீடு. ஒரு வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் வேலையாட்கள் வச்சுருந்தாலும் தென் சம்திங் எவ்வளோ பேர் வச்சுருந்தாலும் எங்களோட ப்ளஸ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேமிலி. நாங்கள் வந்து இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நானும் என் பிரதரும் சேர்ந்து தான் இந்த கம்பெனியை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்னோடய ஒய்ஃபு, என் பிரதரோட ஒய்ஃபு, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எனக்கு இன்னொரு அண்ணன் இருக்கான், எல்லோரும். ஸோ அந்த ஆர்டர்ஸ் அதிகமாக அதிகமாக நாங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுவோம். ஸோ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு லோடு ஏற்றி பண்ணுற சுச்சுவேஷன் இருந்துச்சு. எங்ககிட்ட பசங்கள்ல எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணி எல்லோரும் சேர்ந்து தான் லோடே ஏற்றி விட்டாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ்னு வரும்போது ஃபேமிலியோடு சேர்ந்து ரன் பண்ணனால எவ்வளோ சைட் வந்தாலும் எங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாக தெரியறதில்ல. ஒரு நாலு சைட் அஞ்சு சைட் ஒன்றா ஓடிட்டு இருந்தாலும் நான் ஒரு இடம், அப்பா ஒரு இடம், அண்ணன் ஒன்று இடம் அப்படின்னு சொல்லி பிரித்து போய்க்குவோம். தென் எங்ககிட்ட வேலை செய்கிற பசங்களுமே அந்த அளவுக்கு எங்களை வச்சுக்க மாட்டாங்க. ஒரு சைட்டு இதை போட்டு முடிக்கணும்னா நம்ம சொல்கிறத விட பக்காவே போட்டு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஃபினிஷிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். தென் அந்த செக்யூரிட்டியை தாண்டி அந்த அழகு அப்படின்றது தானாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு பொருளை விளைவிக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதை பாதுகாக்கிறதும் ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது தான் நம்ம சோலார் ஃபென்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணி வந்து இப்போ வந்து ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. ஐநூறு ப்ளஸ் சோலார் ஃபென்சிங் போட்டிருக்கோம். One year free service, ten years guarantee அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் எங்ககிட்ட இருக்குது.
ஃபார்மர்ஸ் உங்களுக்கு சோலார் ஃபென்சிங் தேவைப்பட்டால் கொடைக்கானல் வட்டம், திண்டுக்கல் மாவட்டம், ஆடலூருக்கும் ரொம்பவும் பக்கத்தில் இருக்க கேசிப்பட்டியில் இருக்க நம்ம ஸ்ரீஹரி சோலாரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளோட ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. சோலார் ஃபென்சிங் போடுறதுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி தேவையே கிடையாது. சோலார் ஃபென்சிங் வேறு, எலக்ட்ரிசிட்டி வேறு. ஸோ இதுதான் நம்மளோட வந்து சோலார் யூனிட். ஒரு ஃபென்சிங் போடுறோன்னா சோலார் யூனிட் வந்து நம்ம இப்படி தான் செட்டப் பண்ணியிருப்போம். இது வந்து பேனல் வித் பேனல் ஸ்டாண்டு. இது வந்து நம்ம ஏரியாவில் வந்து நம்ம மோனோ பேனல் யூஸ் பண்ணுறோம். ஸோ வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, வெளிச்சம் போட்டாலுமே நல்லாமே சார்ஜ் ஆகும். ஹண்ட்ரட் வாட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். இது வந்து கன்சோல் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். உங்களோட தோட்டத்தில் வந்து ஒரு வீடோ ஷெட்டோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் இது வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஃபென்சிங் ரொம்பவும் பக்கத்தில் இல்லை உங்களோட தோட்டத்தில் வந்து வீடோ ஷெட்டோ இருந்துச்சுன்னா நம்ம அதுக்குள்ளேயே வச்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தென் இதுக்குள்ளே நம்ம இதுதான் எனர்ஜி சார், இதுதான் பேட்டரி. இதை வந்து நம்ம லாக் பண்ணி போட்டு போட்டு வச்சுக்கலாம். உள்ளே இருக்கிறத யாரும் வந்து வெளியே எடுத்துகிட்டு போக முடியாது. தென் நான் ஆக்சுவலாக சொன்ன மாதிரி இதுதான் எனர்ஜி சார் பாக்ஸ் வந்து இது வந்து ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வந்து சேஞ்ச் ஆகும். ஒரு ஒரு ஏக்கர் போடுறோம், ரெண்டு ஏக்கர் போடுறதுக்கு தகுந்த மாதிரி வந்து இது சேஞ்ச் ஆகும். இதில் வந்து பவர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு nine point nine kilowatt current மட்டும்தான் வரும். ஸோ அதுக்கு மேலே வந்து கரண்ட் வராது. ஆக்சுவலாக நானே தொட்டாலும் ஒன்றும் ஆகாத மாதிரி தான் இதில் கரண்ட் பல்ஸ் ரேட்டிங்கில் நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். தென் வந்து நம்ம ஹண்ட்ரட் ஏஹெச் வந்து பேட்டரி யூஸ் பண்ணுறோம். லூமினஸ் பேட்டரி தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து நம்ம ஏழு வருஷத்துக்கு வந்து கேரண்டி கொடுக்குறோம். ஃபைவ் ப்ளஸ் டூ இயர்ஸ். அஞ்சு வருஷத்தில் உங்கள் பேட்டரி ஏதாச்சும் ஆச்சுன்னா நம்ம எக்ஸ்சேஞ்சே பண்ணி கொடுத்துறோம் பேட்டரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஃப்ரீ சர்வீஸை நம்ம பண்ணி கொடுக்குறோம். பேக்கப் வந்து சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ஃபென்சிங் வந்து ஒரு பைக் பேட்டரி டுவெல் வோல்ட்டில் ஒரு பைக் பேட்டரியிலே ரன் ஆகும். ஏன் நம்ம இவ்வளோ பெரிய பேட்டரி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா கிளைமேட் எப்பயுமே டல்லான கிளைமேட்டு, அதனால் பேக்கப் கொஞ்சம் வேணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம பெரிய பேட்டரி யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ஃபென்சிங் போட்டு வந்து ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து ஒரு டென் கே கிலோ வாட்டுக்கு டென் லைட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு ரெண்டு லைட் எரியலை. ஏன்னு பார்த்தா நான் அப்போ சொன்ன மாதிரி பவர் வந்து அதில் வந்து வெளியே போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, செடிகள்லாம் ஒரு சில வெளியே போயிட்டுருக்கு. தென் இதில் நம்ம இன்பில்டாகவே அலாரம் செட்டப் போட்டிருக்கோம். இதில் இந்த சவுண்ட் கேட்குது பார்த்தீங்களா, அப்படின்னா சோலார் ஃபென்சிங்லேயே ஒரு சின்ன ஃபால்ட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து வரல, அந்த களைகள் மோத மோத அந்த சவுண்டு வந்து வந்து போகும். ஸோ ஒரு யானைகளோ இல்லை ஒரு மரம் மரம் வாதோ விழுந்து உங்கள் ஃபென்சிங் ஏதாச்சும் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இந்த சவுண்டை வச்சே நீங்கள் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த சவுண்ட் ரொம்பவே லவுடாக இருக்கும். ஸோ then அவ்வளோதான். இந்த யூனிட் செட்டப் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன நம்ம பயப்பட தேவையில்லை. இருந்தால் பாருங்கள், எதில் கை வச்சாலுமே நம்ம கரண்ட்லாம் அடிக்காது. ஸோ ஈஸியாகவே ஆன் ஆஃப் வந்து நம்ம பண்ணிக்கலாம்.
ஸோ இது வரைக்குமே வந்துட்டு சோலார் ஃபென்சிங்கில் என்னென்ன நிறை குறைகள், நீங்கள் வந்துட்டு ஒரு சோலார் ஃபென்சிங் போடணும் அப்படின்னா எப்படியெல்லாம் நீங்கள் சர்வீஸ் பண்ணி தருவீங்க, அதே மாதிரி வந்துட்டு கரண்ட் இருந்தாலும் இல்லாட்டியோ, அதே மாதிரி வந்துட்டு கிளைமேட் கம்மியாக இருக்கிற இடத்துல கூட வந்துட்டு வெளிச்சத்தை வச்சு நம்ம வந்துட்டு பேட்டரி சார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த தகவல் பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் ரொம்ப பயனாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றிங்க.
Thank you thank you.